ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த ரெண்டு வாரமாக நேற்று வரை நிகழ்ச்சி வரல, இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ரெண்டு வாரத்துக்குள் நடந்ததான சில முக்கியமான சம்பவங்கள் வேதாகமத்துக்கு உட்பட்டது, அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரைக்குள்ளே போகலாம். இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சில விஷயங்களை ரேப்பிடாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக இஸ்ரேலில் ஏற்பட்டதான காட்டுத்தீ மிகப்பெரியதான விளைவுகளை அந்த தேசத்துக்கு ஏற்படுத்துது. இதுக்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுது. ரெண்டாவது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான யுத்தம் ஆரம்பித்து அது மீண்டுமாக சமாதான நிலைமைக்கு வருது அல்லது இன்னும் முடிவுக்கு வரல, இப்படி போய்கொண்டே இருக்கிறது. இது மட்டும் இல்லாதபடிக்கு பல வகையில் இயற்கை பேரழிவுகள் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே ஒரு புறம் காரியங்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும், ஆனால் நமக்கு வேதாகமத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான விஷயம் என்ன, அதைத்தான் பார்க்கணும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டி டாலரைசேஷன், அதாவது அமெரிக்காவினுடைய டாலர் மீண்டும் வீழ்ச்சி அடைகிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் ஒரு வல்லரசு விழணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இது விழுந்துக்கிட்டே இருக்குது. அதனுடைய உச்சமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி பதினோரு நாடுகள், குறிப்பாக இந்த ஆசியா பகுதியை சார்ந்த பதினோரு நாடுகள், ஐரோப்பா ஆசியா பகுதியை சார்ந்த பதினோரு நாடுகள் இந்த டாலரை நாங்கள் பயன்படுத்த போவதில்லை, நாங்கள் இதிலிருந்து வெளியே வந்து நாங்கள் சொந்த பணத்தை அல்லது வேறொரு பணத்தை உபயோகப்படுத்த போகிறோம்னு சொல்கிறாங்க. அந்த குறிப்பாக அந்த நாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், Russia, Armenia, Azerbaijan, Belarus, Kazakhstan, Kyrgyzstan, Moldova, Tajikistan, Turkmenistan, Uzbekistan, இது எல்லாமே ஐரோப்பா பக்கத்தில் ரஷ்யாவுக்கு ப நெருக்கமாக இருக்கக்கூடியதான ஒரு நாடுகள். அதாவது ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள். இதில் ரொம்ப ஆச்சரியப்படுற நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா பதினோராவது நாடு எதுன்னா உக்ரைன். உக்ரைனும் டாலரை விட்டு வெளியே வருது. இப்போ தான் அவங்க வந்துட்டு இந்த மினரல்ஸ் விஷயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் சைன் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்காவோட. ஆனால் இப்போ உடனடியாக டாலரை விட்டு வெளியே வரன்றாங்க. ஏற்கனவே இந்த டாலர் விட்டு வெளியே வந்து தனி அமைப்பு ஒன்று இருக்குது, பிரிக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது Brazil, Russia, India, China, South Africa இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. இத்தனை நாடுகளோடு இந்த பதினோரு ஏற்கனவே பல நாடுகள் சேர்ந்துருக்குது. இது இல்லாமல் இந்த பதினோரு நாடுகள் இப்போ சேருது. ஸோ ஒரு பக்கம் பிரிக்ஸ் ஸ்ட்ராங் ஆகிட்டு போகிற மாதிரியே இருக்கிறது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாலர், அதாவது அமெரிக்க டாலர் வீழ்ச்சி அடைகிறது. ஆனால் உண்மையிலேயே நாம் ஏற்கனவே சொன்னபடிக்கு டாலர் வீழ்ச்சி அடையும், அதில் மாற்றுக்கிறதுல வீழ்ச்சி அடைய தொடங்கிருச்சு. அந்த வே இந்த டாலரை காப்பாற்றுறதுக்கு அல்லது அமெரிக்க பொருளாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு ட்ரம்ப் எவ்வளோ முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார். அந்த ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கிறது. அதில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, சைனாவுக்கு டாரிஃப்லாம் போட்டார் இல்லையா, அப்படியே பின்வாங்கிட்டார். பின்வாங்கி பாதிக்கும் மேற்பட்டு குறைச்சிட்டார். இப்போ சைனாவும் கொஞ்சம் டாரிஃபை குறைச்சிருக்குது. ஆனால் என்ன, இது ஒரு காரியத்தை கவனிங்க. ஒரு வல்லரசு அமெரிக்காலாம் ஒரு காலத்தில் ஒன்று சொன்னால் சொன்னது தான், மாற்றுக்கிறதே கிடையாது. அமெரிக்காவை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் அமெரிக்கா இப்பொழுது வீழ்ச்சி அடைகிறது என்பதுக்கு ஒரு ஆதாரம் என்னன்னா, தான் எடுத்த ஸ்டெப்ல திருப்பி அதுவே பின்னாடி வருது. முதல்ல அவர் சொன்னார், இந்த மாதிரி பல நாடுகளுக்கு நாங்கள் டாரிஃப் போட்டோன்னு. அவரே அப்புறம் தொண்ணூறு நாள் நிறுத்தி வைக்கிறேன்னு சொன்னார். இப்போ எல்லா நாடுகளுக்கும் ஸ்டாப் பண்ணுற, சைனாவுக்கு மட்டும்னாரு. இப்போ சைனா விட்டு பின்வாங்குறார். அதாவது ட்ரம்ப் எங்கே ஆரம்பிச்சாரோ திருப்பி அதே இடத்துக்கு பேக் பின்னாடி வர்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வல்லரசு தன்மை அதை இழக்கிறது. ஒரு வல்லரசுனா என்ன? தான் என்ன சொன்னமோ அதில் நிற்கணும், அதில் சாதிக்கணும், அதான் வல்லரசு. ஆனால் இந்த வல்லரசு தன்மை விட்டு அது வெளியே வருது. மற்ற நாடுகளெல்லாம் மேலே மேலோங்கி எழுகிறது. ஆனால் உண்மையிலே பிரிக்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரிக்ஸ் வராது. பிரிக்ஸுக்கு பதிலாக யூரோ தான் வரும். நாம் ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கிறோம். இதை ஒட்டி இன்னொரு சம்பவத்தையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டால், இந்த ஒன்பது மாசத்துல இல்லாத அளவுக்கு கோதுமையினுடைய வீழ்ச்சி மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது கோதுமை. ஏன் இதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், இந்த பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சியின் அடையாளமாக வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனங்கள்ல கோதுமை தான் அடையாளமாக பார்க்கிறோம். இப்போ பொருளாதார வீழ்ச்சியின் அடையாளமாக எப்போதும் இல்லாத அளவு, ஏற்கனவே கோதுமை மிகப்பெரிய அளவான காரியங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதோடைய விளைச்சல் கிடையாது, உக்ரைன் பாதிக்கப்பட்டது, இப்படி நிறைய இருக்குது இல்லையா. இதெல்லாம் தாண்டி இப்போ கோதுமையானது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. அதாவது டீடாலரைசேஷன் ஒரு பக்கம், பொருளாதாரத்தில் அமெரிக்கா விழுகிறது, உலகமே பொருளாதாரத்தில் விழுகிறது. மாற்று பொருளாதாரத்துக்கு உலகம் போகுது. நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாற்று பொருளாதாரத்துக்கு உலகம் போகுது. அப்படின்னா நாம அடுத்த பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய வல்லரசை எதிர்பார்க்கலாம், வருகிறது அந்த வே. இதை பற்றி நான் அப்டேஷன் உங்களுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு போகிறோம். இது சமீபத்தில், அதாவது இந்த is India Pakistan பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும்போது பாகிஸ்தானில் தொடர்ந்து மூன்று நாட்களாக நிலநடுக்கம் நடக்குது. இந்த நிலநடுக்கம் எதனால் நடக்குது அப்படிங்கிறது ஒரு புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே அது நிலநடுக்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நியூக்ளியர் குண்டுகளை அல்லது அந்த அணுகுண்டுகளை அது சோதனை செய்து பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பூமியானது இந்த நியூக்ளியர் குண்டுகளை வெடிச்சு பார்க்க ஆரம்பிச்சு நமக்கு உலகத்துக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஹிரோஷிமா நாகசாக்கி மேலே போட்டதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அணுகுண்டுகள் சோதனைகள் அதிகப்படியாக போயிட்டே இருக்குது. இந்த பூமிக்கு மேலே இவங்க வெடிக்க வெடிக்க பல அடி ஆழங்களை தான் அதை வெடிச்சு வச்சு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் போய் ஹிரோஷிமா நாகசாக்கி குண்டை அந்த நியூக்ளியர் வெடிக்கப்பட்டதை கடலில் வெடிச்சு அவங்க செக் பண்ணி பார்த்தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள் அதோடைய வீரியம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த வீடியோவில். அவ்வளவு தூரம் அது ஸ்ப்ரெட் ஆகி பரவும். சிலர்லாம் சொல்கிறாங்க முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த கடல்வாழ் உயிரினங்கள்லாம் செத்து போயிருமா, அந்த அளவுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதை விட சக்தி வாய்ந்த, ஏன்னா அதுக்கப்புறம் அறுபது வருஷம் ஆயிடுச்சு, அதை விட பலாயிரம் மடங்கு சக்தி வாய்ந்த குண்டுகள்லாம் வெடிக்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு நாடும் பூமிக்கு மேலே வெடிச்சு வெடிச்சு இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மரத்துல கிளையில உட்காந்துட்டு அந்த கிளையை ஒருத்தன் வெட்டினானா அந்த மாதிரி தான் இருக்கு. இருக்கிற பூமியில தங்க நாட்டுக்குள்ள தங்கள் நாட்டுக்கு எல்லையில கடல்லையோ அல்லது பாலைவனத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல எல்லா நாடுகளும் இந்த நியூக்ளியர் குண்டுகளை சோதிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு. இது ஒரு வகையில தங்களுடைய பலத்தை காட்டுறதாக இருக்கலாம், அல்லது தங்கிட்ட இருக்கிற பலத்தை சோதிச்சு பார்க்கறதா இருக்கலாம். What ever it is, அவங்க என்ன வேணா பண்ணட்டும். ஆனால் முடிவு என்ன தெரியுங்களா? பூமி வீக் ஆகுது அடிக்க அடிக்க. நார்மலாக தானே நீங்கள் ஒரு இடத்த தோண்டிட்டு திருப்பி என்னதான் மண்ணு போட்டு மூடினாலும் அது அந்த ஸ்ட்ராங்க்கு வரவே வராது. அதே மாதிரி தான் இவ்வளோ தூரம் இவங்க எல்லா சோதனையும் செய்து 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா பூமி மிகப்பெரிய மோசமான இடத்துக்கு போயிட்டே இருக்குது. வேதம் சொன்னபடி தீவுகள் எல்லாம் அகன்று போகும் அப்படின்லாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் இருக்கு. அதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இது மட்டும் இல்லை, இதோடு கூட சேர்ந்து கிரீஸ்ல மிகப்பெரியதான நிலநடுக்கம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் வந்திருக்குது. அப்புறம் அமெரிக்காவுடைய ஜியாலஜிக்கல்ல வந்து ஆராய்ச்சி பண்ணி இல்லை சிக்ஸ் பாயிண்ட் ஒன் தான் சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது. நம்ம சில வாரங்களுக்கு முன்பாக துருக்கியில மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி. இந்த வருஷம் தொடங்குனதே பாருங்க, பூமி அதிர்ச்சிகள் அடுத்து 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 பெரிய லெவல்ல வந்துகிட்டே இருக்கு. சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா மியான்மர்ல. ஸோ இந்த மாதிரியான பூமி அதிர்ச்சிகள் காலம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தாலும் இவங்க நடுவில் இந்த குண்டுகளெல்லாம் வெடிச்சு வெடிச்சு பூமியை அதிர பண்ணுகிறார்கள். ஸோ பூமி அதிர்ச்சியினுடைய விளைவாக, இந்த குண்டுகள் வெடிப்பதன் விளைவாக பூமியானது மிகப்பெரியதான அழிவை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. இதை இவங்க வந்துட்டு ஏதோ வெடிச்சு முடிச்சாச்சு வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும் அந்த இடம் என்ன வீக் ஆகும் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ அதுதான் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பூமியானது பழைய பூமி, இந்த பூமியானது மிகப்பெரிய அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. வாங்க நம்ம அடுத்த காரியத்தை மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இந்தியாவில் பூனேல சமீபத்தில் ஹியூமனாய்ட் ரோபோட் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஹியூமனாய்ட் ரோபோட்டை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நிறைய நேற்று வரையில கூட பார்த்துருக்கிறோம், நிறைய நடக்குது. ஆனால் இதை ஏன் நம்ம சொல்கிறோம்னா, வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் கடைசி காலத்தில் அந்த மிருகம் பேசுமாம் பார்க்குமாம், இந்த மாதிரி கரையக்காரங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹியூமனாய்ட் ரோபோட்டை பற்றி சொல்லும் போது ரெண்டு முக்கியமான விஷயத்தை அவங்க வந்து அந்த வலைத்தளத்தில் கொடுத்துருக்குறாங்க. அந்த இனி ரெண்டு மூணு வருஷங்களில், அதாவது குறிப்பாக நாலு வருஷத்துக்குள்ளாக இது வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, The team is focusing on refining the robot's ability to understand and execute operator commands. அதாவது என்ன சொல்லுதுன்னா, இவங்க கொடுக்கக்கூடிய கமாண்டை அண்டர்ஸ்டாண்ட் புரிந்து கொண்டு எக்ஸிக்யூட் செய்யக்கூடியது, புரிந்து கொண்டு இவங்க என்ன சொல்றாங்களோ அதை புரிந்து கொண்டு செய்வது. பொதுவாக இப்போ நம்ம அப்படி தானே செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி அதுக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவே புரிந்து கொண்டு அதுவே செய்யும் இவங்க என்ன சொல்றாங்கிறத. அதில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எதிரி நாட்டை மட்டும் தாக்கக்கூடியதாக அமைக்கக்கூடியதாக இருக்கணும். இந்த ஹியூமனைட் ரோபோட்டுடைய விசேஷம் அதுதான். சரி, இதை நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, வெறும் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல இது சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு காரணம் மட்டுமல்ல, யோவேல் ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் போய் வாசித்து பாருங்க, மூன்றாவது வசனத்திலிருந்து மிக தெளிவாக இந்த ரோபோட்டோடைய ஒரு ஆர்மியை பற்றி அங்கே பேசப்படுது. இந்த ஆர்மி எப்படி இருக்கும், என்ன செய்யும், இப்போ வரக்கூடிய ட்ரோன் ஆர்மி, ரோபோட் ஆர்மி எல்லாமே அங்கே இருக்கு. யோவேலுக்கு சொல்லப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனத்தில் அவர் பார்க்குறாரு, அந்த மனுஷன் இல்லைன்னு மட்டும் அவருக்கு நல்லா தெரியுது. அதை பற்றின விளக்கங்களை அங்கே கொடுக்குறார். நீங்கள் முடிஞ்சா ரெண்டாம் அதிகாரம் யோவேல் புத்தகத்தை போய் வாசித்து பாருங்க. அதில் என்ன சொல்லப்பட்டதோ அப்படியே துல்லியமாக தீர்க்க தரிசனம். நம் காலத்தில் ஒரு ஜாதி எழும்புகிறதுன்னு அங்கே இருக்கும். அதாவது ஒரு ஒரு விதமான இனம் எழும்புகிறது அப்படின்னு இருக்கும். அந்த இனத்துக்கு வந்து மரணம் இருக்காது, எல்லாமே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அது நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இதை கண்டு உலகமே பயப்படும்னு இருக்கு. இப்போ பாருங்க, அத்தனை நாடுகளும் யுத்தம்னு ஆரம்பிச்சோன்னா முதல்ல ட்ரோன் தான், ட்ரோன் அட்டாக் அப்படி தான் செய்கிறாங்க. இந்த ட்ரோன் அட்டாக்கு ஆனால் அந்த இந்த அட்டாக் பல வகையான அட்டாக்ஸ் இருக்குது. சைபர் அட்டாக் இருக்குது, அப்புறம் இந்த ட்ரேட் அட்டாக் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இப்போ ட்ரோன் அட்டாக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ ரோபோட், இந்த ஹியூமனாய்ட் ரோபோட்ஸோடைய தான ஒரு ஆர்மி உருவாகிறது. வேதம் சொன்ன அந்த கடைசி காலத்தின் ஒரு மிக முக்கியமான சேனை அல்லது ஒரு ஆர்மி மிக முக்கியமாக உருவாகிறது. இதை பற்றின காரியங்களை குறித்தும் அப்டேட்ஸை உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். God bless you.